வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி பன்னீர் வச்சு பாஸ்மதி அரிசியில் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி முறையில் செய்து கொடுக்கும்போதுங்க சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு எல்லா விதமான வெஜ் குருமா, கிரேவி, தயிர் பச்சடி எல்லாமே வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு கப் பாஸ்மதி அரிசிங்க நல்லா கழுவி ஒரு இருபது நிமிஷம் பக்கம் ஊற வச்சுக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்குங்க ரெண்டு பச்சை மிளகாய், பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம், இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, இது கூட அரைக்க மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சிறுதுண்டு பட்டை. இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துருக்கோங்க. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பிரியாணிக்கு தாளிக்க எழுபத்தஞ்சி எம்எல் ஆயில். இது அரை கிலோ பாஸ்மதி அரிசிக்கு எடுத்துருக்கேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அஞ்சு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, சிறுதுண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே அரைச்ச புதினா, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ரெண்டு தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்குங்க. தக்காளி வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட கால் கைப்பிடி மல்லித்தழை, கால் கைப்பிடி புதினா தழை. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் பச்சை மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாம் மசாலா பொருள் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி, முந்நூறு கிராம் பன்னீர் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. அரிசி உடையாத மாதிரி பார்த்து மெதுவாக கலந்து விட்டுக்கணுங்க. நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசியில் செய்திருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்ட சீரக சம்பா அரிசியிலையும் கூட செய்துக்கலாங்க. நார்மல் சாப்பாட்டு அரிசியிலையும் கூட செய்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணிங்க. இப்போ ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேன். மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பிரியாணிக்கு தண்ணி ஊற்றிட்டுங்க. பிரியாணியை நல்லா கலந்து விட்டுட்டு அந்த தண்ணியை டேஸ்ட் பார்க்கும்போது லேசாக உப்பு கரைச்ச மாதிரி இருந்தால் பிரியாணிக்கு உப்பு சரியாக இருக்குன்னு அர்த்தங்க. இப்போ நான் கலந்து பார்த்துட்டு டேஸ்ட் பார்க்கும்போது உப்பு சரியாக இருக்குங்க. பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மீடியம் ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். குக்கரில் ரெண்டு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். இப்போ சாதம் உடையாத மாதிரி பார்த்து மெதுவாக கலந்து விடலாங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி பன்னீர் சேர்த்து பிரியாணி செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.